புரட்டாசி மாத இரண்டாம் சனிக்கிழமையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் உள்ள பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. அரியலூரை அடுத்த கள்ளங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோவிலில் காலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து பெருமாளை தரிசனம் செய்கின்றனர். ஒரு சில பக்தர்கள் தங்கள் வயல்களில் விளைத்த கம்பு, சோளம், நெல் போன்ற தானியங்களை இறைவனுக்கு காணிக்கையாகவும் செலுத்தி வருகின்றனர். பக்தர்களின் வசதிக்காக அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற நகரங்களிலிருந்து கள்ளங்குறிச்சிக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.